அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைய பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்தில் நான்காம் தேதி, மாதமும் பார்த்தீங்கன்னா ஏப்ரலுங்கிறது நாலாவது மாதமாக வருது. இன்றைக்கி தேதியும் பார்த்தீங்கன்னா நாலு. மேலும் பங்குனி மாதத்தின் தேதியும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருபத்தி ரெண்டு. ரெண்டு ப்ளஸ் ரெண்டுங்கும் போது நாலுன்னு கிடைக்குது. ஸோ ரிப்பீட்டாக இந்த இடத்துல நம்ம நாலு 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 அப்படிங்கிற சேர்க்கையை பார்க்க முடியுது. எப்போவெல்லாம் இது போல் ரெண்டு நம்பர் சேர்ந்த மாதிரி ஒரே மாதிரி இருக்குதோ, இல்லை மூணு நம்பர் ஒரே மாதிரி இருக்குதோ, அந்த நம்பர்ஸை நம்ம பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அற்புதம் நிகழும், மிராக்கிள்ஸ் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா இந்த எண்களை தேவதைகளின் எண்கள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா ஃபேன்சி நம்பர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதாவது ரிப்பீட்டாக ஒரே நம்பரே மூன்று தடவை நான்கு தடவை அதெல்லாம் வரும்போது ரொம்ப அதிர்ஷ்டம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம மற்ற நாட்களில் செய்யக்கூடிய ஒரு பரிகாரங்களை காட்டிலும் இது போல் ஒரு ஸ்பெஷலான டே இருக்கும்போது செஞ்சோம் அப்படின்னா அது சின்ன அளவில் இருந்தாலும் அதிக அளவு பலன் கிடைக்கும், சீக்கிரமாகவே ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதன்படி பார்க்கும்போது இந்த நாலு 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 அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பரை ஒரு குறிப்பிட்ட இடத்துல நான்கு முறை எழுதுவதன் மூலமாக இது வரைக்கும் நமக்கு நிறைவேறாத விருப்பங்கள் கூட ஒரே நாள்லேயே நிறைவேறும்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதுக்கு சில ப்ரொசீஜர்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். மற்றபடி எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோவை பார்த்து அதன்படி எழுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் நடக்கவே நடக்காதுன்னு நினச்ச விஷயம் கூட கண்டிப்பாக வந்து நடக்கும். சரி, இன்றைய பதிவுக்கானது என்ன அப்படின்னு பார்த்தலாமா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படின்னாவே குரு பகவானுக்கு உகந்த நாள், குபேரருக்கு உகந்த நாள். இது உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் அதிக அளவு சக்தி அப்படின்னு உங்களுக்கு தெரியும். கூடவே நமக்கு இந்த நாலு நாலு நாலுங்கிற போர்ட்டலும் ஓப்பன் ஆகிருக்கிறதுனால இன்னைக்கு நீங்கள் செய்கிற சின்ன சின்ன விஷயத்துக்கும் டக்கு டக்குன்னு உங்களுக்கு பலன் கிடைக்கும். சரி, இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், வியாழக்கிழமை அன்னைக்கு எந்தெந்த மாதிரி செஞ்சால் பணம் சேரும், நகை சேருங்கிறத குறித்து வாரம் வாரம் வீடியோக்கள் வந்து போட்டிருப்பேன். வியாழக்கிழமை பரிகாரம் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். அதில் எதையாவது ஒன்றை கூட நீங்கள் தேர்ந்தெடுத்து இன்றைக்கி பண்ணும்போது மற்ற நாளில் பலன் கொடுக்கலினா கூட இன்றைக்கி செய்யும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பலன் கிடைக்கும். இல்லை புதுசாக ஏதாவது ஒன்றை சொல்லுங்கள் அப்படின்னா இந்த பதிவை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
இதுக்கும் வந்து எந்த ரூல்ஸுமே கிடையாது. பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். வீட்டில் நான்வெஜ் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். ஆனால் இதை நீங்கள் ஊருக்கு போயிருந்தீங்கன்னா அங்கேருந்து செய்ய முடியாது. இது நம்ம வீட்டில் தான் செய்யணும். நம்ம எங்கே வாழ்கிறோமோ அங்கே தானே நமக்கு செல்வ வளம் அதிகரிக்கணும், அங்கே தானே சுபிட்சம் உண்டாகணும். அதனால் நம்ம வீட்டில் தான் வந்து செய்யணும். அதுக்காக நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் வியாழக்கிழமை நாளில் தொடங்குனீங்க அப்படின்னாவே போதும். அதனால் நீங்கள் ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்த பிறகு கூட ஒரு வியாழக்கிழமை நாளாக பார்த்து நீங்கள் வாழ்கிற வீட்டில் செய்யுங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யங்கள் பெருகும். இதுக்கு நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விரலி மஞ்சள் வந்து தேவைப்படுது. விரலி மஞ்சள் இப்போ வீட்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த வாரம் வியாழக்கிழமையே இதை வந்துட்டு தாராளமாக செய்யலாம். எங்கள் வீட்டில் விரலி மஞ்சள் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் கடையில் போய் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. மளிகை கடையிலையும் கிடைக்குது, நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்குது, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் கிடைக்குது. அதனால் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் ஒரு வியாழக்கிழமை நாளாக பார்த்து செய்யுங்க. எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவார நேரத்தில் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குருஹோரை நேரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரத்தை சொல்லலாம். மேலும் வியாழக்கிழமை அப்படின்னு பார்க்கும்போது அது குபேரருக்குரிய நாளாகவும் இருக்குது இல்லையா? அதனால் மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் எப்போ வேணால் செய்யலாம். ஏன்னா ஐந்து டு எட்டுங்கிறது குபேர காலம்னு சொல்லுவோம், எட்டு டு ஒன்பது குருவாரைன்னு சொல்லுவோம். அப்போ மொத்தமாக நம்ம இந்த அஞ்சு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாம். மேலும் இந்த சந்தியா காலம், அதாவது இந்த மாலை நேரத்தில் நம்ம இது போல் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் காலை ஆறு டு ஏழு பயின்றதுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சினாலும் அப்போ கூட பண்ணுங்க. இல்லைன்னா பிரம்ம முகூர்த்த நேரம் காலையில் நாலு டு ஆறு அந்த சமயத்துலேயும் கூட நீங்கள் பண்ணலாம். இது எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி சின்ன விஷயத்தை வந்து சொல்லிடுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டினுடைய வடகிழக்கு மூலை, அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னர், இந்த இடத்த நம்ம எப்போவுமே வந்து சுத்தமாக வந்து வச்சுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுதான் வந்து குபேர மூலை அப்படின்னு சொல்லுவோம். தென்மேற்கு மூலையை குபேர ஆதிக்கம் கொண்ட மூலை அப்படின்னு சொல்லுவோம். வடகிழக்கு மூலையை குபேர மூலை அப்படின்னே வந்து சொல்லுவோம். இந்த இடத்துல தேவைக்கு அதிகமாக அது இது வெயிட்டான பொருளை போட்டு வைக்கிறது, கசகசன்னு வைக்கிறது, குப்பைகளை குமிச்சு வைக்கிறது, ஒட்டடையோடு வச்சிருக்கிறது, இப்படியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னாவே நம்ம வீட்டில் வந்து செல்வம் தங்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த ரூ இடத்துல எந்த ஒரு தேவையில்லாத பொருட்களையும் போட்டு வைக்காதீங்க. இன்னும் நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பகுதியில் தான் பூஜை அறையே வந்து அமைச்சிருப்பாங்க. பூஜை அறை வச்சுருந்தோம் அப்படின்னாவே கண்டிப்பாக அந்த இடத்த வந்து நம்ம சுத்தமாக தான் வச்சுருப்போம். தேவையில்லாத எந்த பொருளையும் வைக்க மாட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்கிற மாதிரி குபேர மூலையில் பூஜை அறை இருக்கிறதே ரொம்ப ரொம்ப சிறப்பு.
அதனாலேயே வந்து ரொம்ப நல்லது. மேலும் அந்த இடத்த பூஜை அறை இருக்கிறதுனால நம்ம சுத்தமாக வச்சுக்கோமா, அப்போ நமக்கு இப்போ சொன்ன பாயிண்ட்டுக்கும் வந்து மேட்ச் ஆகுது. பெரும்பாலான மார்வாடிகள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வடகிழக்கு பகுதியில் தான் பூஜை அறை வந்து அமைச்சிருப்பாங்க. அதனால தான் அவங்க கையில் எப்போவுமே பார்த்தீங்கன்னா தாராளமாக பணம் வந்து புரளும்னே சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் செல்ஃபில் தான் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் வடகிழக்கு மூலை சும்மா வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அந்த இடத்துல கூட பூஜை அறையாக மாற்றி அமைச்சு வழிபாடு செஞ்சு வரும்போது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். சரி, இப்போ இந்த மூளை வந்து எவ்வளவு முக்கியம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இப்போ நம்ம பரிகாரத்துக்கு வரலாம். இதுக்கு ஒரு விரலி மஞ்சள் வந்து எடுத்துக்க சொன்னேன் இல்லையா? இப்போ இந்த விரலி மஞ்சளை நீங்கள் நல்லா கொஞ்சம் நெய் போட்டு தேய்ச்சிக்கோங்க. அதாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்து அந்த விரலி மஞ்சள் மீது நீங்கள் நல்லா வந்து தடவி விடுங்க. மஞ்சள் அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உகந்தது, உங்களுக்கே தெரியும். நெய்ங்கிறது மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியது. இப்போ இது ரெண்டையும் வந்து நம்ம ஒன்றா இணைச்சிட்டோம். அதன் பிறகு கொஞ்சம் ஒரு தீப்பெட்டியோ ஒரு விளக்குலையோ இந்த மஞ்சள் வந்து நீங்கள் நல்லா காட்டி கொஞ்சம் எரியற மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. இப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் அந்த நெய்யோடு சேர்ந்து எரிய ஆரம்பிக்கும். எரிஞ்ச உடனேயுமே நீங்கள் பாதியில் கொஞ்சம் வந்துட்டு அதையே அணைச்சி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஊதுபத்தியிலேருந்து புகை வரும் பாருங்க, அந்த மாதிரி ஒரு புகை வந்து இப்போ இந்த மஞ்சளில் வந்து வர ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டில் எல்லா ரூம்லேயும் இந்த புகையை வந்து காட்டிட்டு வந்துடுங்க. காட்டிட்டு வந்துட்டு நீங்கள் பர்மனெண்ட்டாக எங்கே வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது நான் இவ்வளோ நேரம் சிறப்பாக சொன்னேன் பார்த்தீங்களா, வடகிழக்கு மூலை, நார்த் ஈஸ்ட் கார்னர். இங்கே வந்து நீங்கள் ஒரு தட்டுலேயோ இல்லை ஏதாவது ஒரு ஸ்டாண்டு மாதிரியோ வச்சு இந்த விரலி மஞ்சளை நீங்கள் அப்படியே வந்து எரிய விடுறீங்க. இந்த புகை வந்து இந்த வடகிழக்கு மூலை முழுவதுமே பரவுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் இருக்கிற துஷ்ட சக்திகள் நீங்கி ஐஸ்வர்யங்கள் பெருகுவதற்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை செஞ்சு பார்த்தீங்கன்னாவே நீங்கள் அசந்துருவீங்க. இதை வந்து வெறும் ஒரு நாள் மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னா கிடையாது. நீங்கள் தினந்தோறுமே செய்யும்போது இன்னும் நல்ல நல்ல மாற்றங்கள் வந்து நடக்கும். ஆனால் ஆரம்பிக்கிற நாள்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை நாளாக இருக்கிறது சிறப்பு. ஒருவேளை வியாழக்கிழமை நாள் செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் வெள்ளிக்கிழமை நாள் வந்து செய்யுங்க. இந்த ரெண்டு நாளில் ஏதாவது ஒரு நாளில் செய்யுங்க. வியாழக்கிழமை அப்படிங்கும்போது நான் சொன்ன டைமில், அதாவது குருஹோரையிலையும் குபேர காலத்துலேயும் செய்யுங்க. வெள்ளிக்கிழமைங்கும் போது சுக்கிர ஓரை நேரமான காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்தில் வந்து செய்யுங்க. என்ன கேட்டிங்கன்னா பெஸ்ட்டான டைம்னா அது காலை நேரத்தில் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அதாவது பிரம்ம முகூர்த்த நேரம் இல்லைன்னா காலையில் ஆறு டு ஏழு அது பண்ணுங்க இந்த ரெண்டு நாள்லேயுமே. மேலும் மாலை வேளையில் தான் பண்ணணும் அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு மேலே பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அப்போ தான் நம்ம வீட்லேயும் வந்து தீபம் ஏற்றி வச்சுருப்போம், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோடு இருப்போம். எப்படியாவது விரலி மஞ்சள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு நாளில் ஏதாவது ஒரு நாளில் தொடங்கி நீங்கள் தினந்தோறுமே இதை வந்து செஞ்சுட்டு வாங்க. இப்போ ஒரே விரலி மஞ்சள் பாதி வரைக்கும் எரிஞ்ச பிறகு நாங்கள் அதை அணைச்சி அடுத்த நாள் பயன்படுத்திக்கலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அதில் எல்லாம் எந்த தவறுமே கிடையாது.
ஒரு விரலி மஞ்சளை நீங்கள் ரெண்டு நாளைக்கோ மூணு நாளைக்கோ வர மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வார வியாழக்கிழமை செய்ய முடியாதவங்க நாளைக்கோ இல்லை அடுத்த வாரம் வியாழன் வெள்ளியோ செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். கண்டிப்பாக இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய நல்ல பணவரவில் மாற்றத்தை உண்டாக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.